வெள்ளாங்கோவில் பகுதியில் பலத்த மழை காரணமாக சாலையில் நீர் ஓடியது. வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் வட்டம் வெள்ளாங்கோவில் ஊராட்சி சுற்றியுள்ள பகுதிகளில் பலத்த மழை. அதிக அளவு மழை பெய்த காரணத்தினால் வெள்ளாங்கோவில் திங்களூர் சாலையில் மழைநீர் கால்வாயாக ஓடுகிறது. நேற்று இரவு இடி மின்னலுடன் பெய்த பலத்த மழையினால் ஓடைகளில் செல்ல வேண்டிய நீரானது ஓடைகளில் ஏற்பட்ட அடைப்பின் காரணத்தினால் மழைநீரானது ஊருக்குள் புகுந்தது. பள்ளி மாரியம்மன் கோவில் வீதி, ஆஞ்சநேய நகர் குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் சூழ்ந்துள்ளது. மற்றும் வெள்ளாங்கோவில் திங்களூர் சாலையில் 2 அடிக்கு மேல் மழைநீர் தேங்கியுள்ளது. மழைநீர் சாலையில் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் சாலையை கடப்பதில் மிகவும் சிரமம் ஏற்படுகிறது. தகுந்த அதிகாரிகள் உடனடியாக மழைநீர் வடிகால் அமைக்கவும், சாக்கடைகளில் ஏற்பட்ட அடைப்புகளை சரி செய்யவும், ஓடைகளில் தூர்வாரவும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் மழை பொழியும் காலங்களில் சாலையில் நீர் தேங்குவது வாடிக்கையாகி வருகிறது. தொடர்ந்து சாலையில் நீர் தேங்குவதால் அப்பகுதியில் வசிக்கும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தொற்று பரவும் அபாயம் உள்ளது. மக்களின் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் நிரந்தர தீர்வு காணும் வகையில் வழிவகை செய்யுமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
என்ன மழை நாளில் மக்கள் படும் அவ.